அவருடைய தங்கச்சிக்கு வந்து 32 வயசு ஆயிடும். 32 வயசு ஆயுமே இன்னுமே கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு அவனோட அண்ணன் வந்துட்டு பொலிட்டிக்கல்ல வந்து இருப்பாங்க. பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால ஒரு பார்ட்டி வந்து பார்ட்டியில ஒரு மெம்பரா இருப்பாரு, அவ்வளவுதான். அந்த பார்ட்டியில இருக்கவங்க எல்லாம் வந்து இவரை மதிக்க கூட மாட்டாங்க. இவர் தான் வந்து அந்த பார்ட்டிக்காக வந்து ரொம்ப உழைச்சிக்கிட்டு ரொம்ப சுத்திக்கிட்டு அவங்களுக்காக சண்டை போட்டுக்கிட்டு அந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருப்பாரு. ஊர்ல இருக்காங்க எல்லாருமே வந்து இவருக்கு வந்து எதிரியா இருப்பாங்க. இவர் வந்தாலே வந்து இவனா, சரி இவன் வந்து சுத்திக்கிட்டு தான் இருப்பான், அவன் வந்து உருப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவர் எந்த வேலை வெட்டிக்கும் போகாம சும்மா பார்ட்டின்ற பேர்ல வந்துட்டு பொலிட்டிக்கல் வைஸா சுத்திக்கிட்டு இருக்க ஒரு பர்சனா இருப்பாரு. ஒரு சர்ச் வாசல்ல வந்துட்டு இருக்கக்கூடிய சுவர்ல வந்துட்டு இவங்களுடைய கட்சி போஸ்டரை வந்து ஒட்டுவாங்க. கட்சி போஸ்டரை வந்து ஒட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த சர்ச்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்து இங்க யார் போஸ்டர் ஒட்டினா இது வந்து இங்கெல்லாம் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை வந்து கிழிச்சிருவாங்க. அதை பார்த்து இவர் கோபமாகி அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆபீசரை வந்து இவர் அடிச்சிருவாரு.